ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
அங்கே வந்து ஒரு கால் சனி வந்து உட்காந்துருக்கார் அப்படின்னா, சனி அப்படிங்கிறவர் யாருன்னா ஒரு மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு மேரேஜில் டிலே இருக்கும் அப்படிங்கிறத காட்டும். 10க்கு 7 இருக்குது பண்ணலாம், 10க்கு 6 இருக்குது பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஃபார்மேட் மாதிரி வச்சுருக்காங்க. பட் ஆக்சுவலி அது திருமண பொருத்தம் அல்ல. அதனால் கம்ப்யூட்டர்லேயே சில பேர் என்ன பண்ணுறாங்க, பொருத்தம் பார்த்துடுறாங்க. அது கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட், அது எப்படி இருக்கும்?
ம்.
அந்த மாதிரி 6, 8, 12 இந்த மாதிரி பாவங்கள்லாம் ஆக்டிவேஷனில் வரும்போது எப்பேற்பட்ட ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியாக இருந்தால் கூட அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வந்துடும். அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஏழாம் பாவம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ திருமணம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இப்போ வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கரு தரிக்கவே தரிக்காது.
ம்.
நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் சரி, வைத்தியம் பண்ணாலும் சரி, குழந்தையே கிடையாதுன்னு இருக்கிறது.
thiruvarultv நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல ஜோதிட ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கறதுக்காக counsellor and astrologer Jaya Ravi அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா. திருவருள் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம். ஏன்னா வந்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில அவ்வளோ பீப்புள் வெயிட் பண்றாங்க. நீங்க உங்களுடைய ப்ரீஷியஸான டைமை எங்களுக்கு ஒதுக்கி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks ma'am.
எனக்குமே இது ரொம்ப சந்தோஷம், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு. I am also feeling very happy. ரொம்ப சந்தோஷம்.
Thank you ma'am. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்துட்டு ஜோதிடர்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து வயசானவங்க, அம்மா அப்பா இவங்க தான்ப்பா வந்து அவங்கள தேடி போவாங்க, நமக்கெல்லாம் என்ன வேலை அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுடைய மைண்ட் தாட்டே நீங்கள் வந்து மாற்றிருக்கீங்க மேம். ஏன்னா அவ்வளோ யங்ஸ்டர்ஸ் உங்களை தேடி வராங்க. ஏன்னா வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் வந்துட்டு யங்ஸ்டர்ஸ்க்கு தேவைப்படுற விஷயங்கள் என்னவோ அது தேவைப்படுறவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டியே. அப்படிங்கிறப்போ நீங்கள் கவுன்சிலராகவும் இருக்கிறதுனால இந்த ஒரு கொஷினை நான் முதல்ல வைக்கிறேன் மேம். இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒமிட் பண்ணிடுறாங்க. அந்த வார்த்தையை எங்கள்கிட்ட கொண்டு வராதீங்க, அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதுக்கு ஜோதிட ரீதியாக என்ன காரணம் நீங்க பாக்குறீங்க மேம்?
ரொம்ப நல்ல கேள்வி. இன்றைய காலகட்டத்துக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இதில் வந்து ஜோதிட ரீதியாக நம்ம பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போது சொசைட்டியில் ஜென்ரலாகவே என்ன ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு அப்படின்னா, எல்லாருமே ரொம்ப பயந்து போயிருக்காங்க.
ம்.
கல்யாணம் அப்படின்னாலே அது ஏதோ ஒரு பயமான ஒரு விஷயம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா யங்ஸ்டர்ஸும் அப்படி ஆயிட்டாங்க.
அது மேபி because அந்த ஜென்ரேஷன் கேப் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த காலகட்டத்தில், எங்கள் காலகட்டத்திலலாம் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் கிடையாது. இப்போ பொதுவாகவே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கல்யாணம் அப்படின்னா லைஃப்பில் நல்லா செட்டில் ஆனப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் 2000 ரூபா சம்பாதிக்கிறவங்க கூட 23, 24 வயசுலேயே ஆம்பளைங்களுக்கே கல்யாணம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு காலத்தில் இருந்தவங்க தான் நாங்கள்லாம். பட் இப்போ வந்து எல்லாருமே அட்லீஸ்ட் ஒரு 30 தாண்டினா தான் லைஃப்பில் வந்து செட்டில் ஆக முடியும். பேங்க் பேலன்ஸும் வேணும், சொந்த வீடு வேணும், கார் வேணும். இது எல்லாமே ஒரு கம்பல்சரியாக ஒரு கண்டிஷன் ஆயிடுச்சு. அண்ட் வர பெண்களும் அது மாதிரி எதிர்பார்க்குறாங்க, இந்த மாதிரி பையன்தான் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கணும்.
ம்.
ஸோ இது வந்து முக்கியமாக காரணம் இதுதான். அதுக்கப்புறம் ஜோதிட ரீதியாக காரணம்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் வந்து ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கோ, ஏழாம் பாவம்ங்கிறது நம்மளுடைய திருமணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு பாவம்.
ம்.
இப்போ நம்ம ஜாதக கட்டத்தில் 12 பாவங்கள் இருக்குது இல்லையா, 12 கட்டங்கள். அதில் வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை பற்றி பேசக்கூடிய பாவம். அங்கே வந்து ஒரு கால் சனி வந்து உட்காந்துருக்கார் அப்படின்னா, சனி அப்படிங்கிறவர் யாருன்னா ஒரு மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி போகிறதுக்கு அவருக்கு 2.5 வருஷம் ஆகும்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு மேரேஜில் டிலே இருக்கும் அப்படிங்கிறத காட்டும். ஆனால் சனி 7ல் இருக்கிறது ஒன்றும் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா சனி வந்து 7ஆம் இடத்துல திக்பலம்னு சொல்கிறாங்க. ஸோ அது அவர் இருக்கிறது நல்லது தான். பட் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க ப்ளஸ் இந்த சனி செவ்வாய் சமசப்தம பார்வை இல்லை பரஸ்பர பார்வை அப்படிலாம் ஜாதகத்தில் சில பேருக்கு இருக்கும். இது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் தாமத திருமணம் அப்படிங்கிறது நடக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முக்கியமான விஷயம் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க.
ம்.
அதில் நம்மளுடைய நட்சத்திரம் வந்து 6ஆம் அதிபதியோட நட்சத்திரமாக இருந்தா, நம்ம லக்னம்னு ஒன்று இருக்குது ஜாதகத்தில், அந்த லக்னத்துலேருந்து 6ஆம் இடம்னு ஒன்று இருக்கும். அந்த 6ஆம் வீட்டுக்கு அதிபதி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவருடைய நட்சத்திரத்தில் நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது மறுக்கப்படுது சில பேருக்கு. அப்படி அதையும் மீறி நடந்தால் அது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில தான் முடியுது.
ம்.
ஸோ இது மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஜோதிட ரீதியாக சொல்லணும்னா நிறைய பெர்முடேஷன் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம இந்த ஷோக்குள்ளே சொல்லி முடிக்க முடியாது. ஏன்னா அப்படி நான் சொன்னேன்னா இது ஒரு பெரிய astrology கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆகிடும்.
ஓகே மேம், வந்து ஜோதிட ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்கு, சைக்காலஜி ரீதியாகவும் ரீசன் இருக்கு. ரெண்டையுமே நீங்க பிரிச்சு சொல்லியிருக்கீங்க மேம். கல்யாணம் ஓகே, தடைக்கு சொல்றதுக்கு இவ்வளவு காரணம் இருக்கு. ஏழாம் பாவம் வந்து பாதிப்புல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றது சில பேரோட மைண்ட் செட்டும் அப்படி. அதை தாண்டி வந்து நாங்க கல்யாணமும் பண்ணிட்டோம். கல்யாணம் பண்ண நிறைய பேர் நிற்கக்கூடிய ஒரு இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட் வாசல்ல நிற்கிறாங்க. எங்களுக்கு வேண்டாம், பிரிச்சு விட்டுருங்க, எங்களுக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு. அந்த மாதிரி வரக்கூடியவங்களுக்கு கூட நீங்க கவுன்சிலிங் கொடுக்குறீங்க. ப்ளஸ் அவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்றது ஜோதிட ரீதியாகவும் ஆராய்ச்சி பண்றீங்க. எந்த மாதிரியான காரணங்கள் பெரும்பாலும் இந்த டிவோர்ஸ்க்காக வராங்க மேம்?
அதாவது பெரும்பாலும் டிவோர்ஸுக்கு உண்டான காரணங்கள் பல்வேறு காரணங்கள் இருக்கு.
ம்.
இப்போ சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இம்போட்டன்சி அப்படிங்கிற ஒரு ரீசனை வந்து பெண்கள் சொல்றாங்க ஆண்கள் மேல.
ம்.
ஸோ அதுக்கும் ஜாதகத்துல கண்டுபிடிக்கிறதுக்கு வழி இருக்கு.
ம். ம்.
பட் அதை வந்து சரியான ஜோதிடரை அணுகி அவங்க கேட்டிருந்தாங்கன்னா மேபி ஒரு கைடன்ஸ் கிடைச்சிருக்கலாம். ஸோ அது மாதிரி பண்ணாத பட்சத்தில் சில அப்பாவியான பெண்கள் போய் அந்த மாதிரி ஒரு இதில் மாட்டிக்கிறாங்க. அது ஒரு ரீசன்.
ம். இப்ப வந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது, இப்ப வந்து ஒரு மாப்பிள்ளை வீட்ல இருந்து ஜாதகம் கொடுக்குறாங்க அப்படின்னா, பொருத்தம் சரியா இருக்கான்னு பார்ப்போம்.
இப்போ
அதே நேரத்துல வந்து இந்த ஆண்மை பிரச்சனைகள் இருக்குதா அப்படிங்கிறதை கூட ஒரு ஜோதிடர் பார்த்து சொல்ல முடியுமா மேம்?
100, 200% கண்டுபிடிக்கலாம்.
ம்.
அதாவது இப்போ நம்ம திருமண பொருத்தம்னா எல்லாரும் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு 10 பொருத்தம்னு ஒரு லிஸ்ட் வச்சுக்கிறாங்க.
ஆமா.
அதை பார்த்துட்டு டிக் போட்டுக்கிட்டே வராங்க. 10க்கு 7 இருக்கு பண்ணலாம், 10க்கு 6 இருக்கு பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஃபார்மேட் மாதிரி வச்சுருக்காங்க. பட் ஆக்சுவலி அது திருமண பொருத்தம் அல்ல.
ம்.
அதையும் தாண்டி ஒரு பல விஷயங்கள் ஜாதக கட்டத்துக்குள்ளே போய் பார்க்க வேண்டியது இருக்குது. கிரக பொருத்தம் பார்க்கணும், தசா புக்தி என்னங்கிறது பார்க்கணும்.
ம்.
இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் திருமண பொருத்தத்தில் முக்கியமான விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஓவர்லுக் பண்ணி ஜஸ்ட் அந்த 10 பொருத்தம் மட்டுமே.
ம்.
அதுவும் சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்லேயே அப்பா அம்மாவே ஒரு புக்கு வாங்கி வச்சுக்கிறாங்க. ரெடி ரெக்கனர்னு ஒரு புக்கு இருக்குது.
ம்.
அதில் போய் நம்ம பொண்ணுக்கு இந்த நட்சத்திரம், பையனுக்கு இந்த நட்சத்திரம், இதுக்கு இது இவ்வளோ பொருத்தம் இருக்குது அப்படின்னு அவங்களாவே ஒரு அசஸ்மெண்ட் பண்ணி சேர்த்துடலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த ப்ரொஃபைல் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அதை விட மனசு வராது.
ம். ம்.
இப்போ ஏன்னா அவங்க எதிர்பார்ப்பு வந்து ஏகப்பட்டது இருக்குது. பையன் வந்து இவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ பெரிய கார் இருக்கணும், வீடு இருக்கணும், பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், அவனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் யாரும் இருக்கக்கூடாது, அப்பா அம்மா கூட இருக்கக்கூடாது.
<laughs> ம்.
இவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கு கிடைக்கிற ப்ரொஃபைல் வந்து 1, 2 தான் கிடைக்கும். ஆயிரக்கணக்கான ப்ரொஃபைலில் போய் மேட்ரிமோனியில் பார்க்குறாங்க. அதில் ஒரு 2 அவங்களுக்கு தேரும். ஏன்னா இத்தனை இது வடிகட்டி அவங்க கொண்டு வரும்போது. அதுக்கப்புறம் ஜாதகம்னு ஒன்று பார்க்கும்போது என்ன ஆகுது, ஜோசியத்தை போனால் அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு ஒரு பயம் இவங்களுக்கே இருக்குது. அதனால் கம்ப்யூட்டர்லேயே சில பேர் என்ன பண்ணுறாங்க, பொருத்தம் பார்த்துடுறாங்க. அது கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட், அது எப்படி இருக்கும்?
ம்.
சில விஷயங்கள் நீங்கள் கம்ப்யூட்டரை நம்பலாம். பட் இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கெல்லாம் ஜோதிடர்கள் அவங்களோட இன்ட்யூட்டிவ் பவர் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ அது வந்து அந்த இடத்துல தான் அவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. கம்ப்யூட்டரில் வந்து அது ஒரு மார்க் போட்டு அனுப்பிச்சிடும், இவ்வளவுக்கு இவ்வளோ மார்க் அப்படின்னு போட்டு பாஸுங்கிற மாதிரி போட்டு கொடுத்துடும். அப்போ என்ன பண்ணுறாங்க, சார் அதை நம்பி இவங்க வந்து கல்யாணம் பண்ணிடுறாங்க. பட் அதை தாண்டி எத்தனையோ விஷயங்கள் திருமண பொருத்தத்தில் இருக்குது.
ம்.
அதை அந்த இடத்துல தான் வந்து நிறைய பேர் ஏமாந்து போயிடுறாங்க. இதனால நிறைய பிரிவுகள், டைவர்ஸு இது எல்லாமே வருது.
ம்.
அப்போ உடனே அடுத்த கேள்வி நீங்கள் கேட்கலாம், அப்போ பொருத்தம் பார்த்து எல்லா விதத்துலேயும் பொருத்தம் பார்த்து நல்லா பண்ண கல்யாணங்கள் கூட ஃபெயில் ஆகுதே அப்படின்னு.
அததானே மேம் நாங்களும் யோசிக்கிறோம். இப்ப வந்து எல்லா பொருத்தமும் பார்த்து ஜாதக ரீதியாக இந்த 2 ஜாதகம் வந்து ரொம்ப மேட்ச், இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு சொல்றது கூட வந்து பிரிவுல வந்து நிக்குது இல்லையா? அதுக்கு என்ன காரணம் மேம்?
அதுதான் அது காரணம் தசாபுக்தி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
நம்மளுக்கு ஒரு சாதகமான தசாபுக்தி நடக்கும்போது எல்லாமே நல்லா போயிட்டுருக்கும்.
ம்.
நம்மளுக்கு சாதகமற்ற ஒரு தசாபுக்தி நடக்கும்போது ஈவன் அந்யோன்யமாக இருந்த தம்பதிகள் கூட பிரிகிறாங்க. இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தெரிஞ்சு ஒரு டாக்டர் அவர் கிட்டத்தட்ட அவங்களுக்கு 60ஆம் கல்யாணம் கூட ஆயிடுச்சு.
ம்.
சஷ்டிப்த பூர்த்தி ஆகி பேரம் பேத்தி எடுத்தப்புறம் ஒரு 65 66 வயசில் ரெண்டு பேரும் பிரிகிறாங்க, husband and wife, for no reasons.
ம். ம்.
அப்புறம் போய் அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்களுடைய தசாபுக்தியில் 6, 12 அப்படிங்கிற இந்த ரெண்டு ஹவுசஸ் ஆக்டிவேட் ஆகிடுது. ஆகும்போது ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்களுக்குள்ள ஒரு மன கசப்பு வந்து ஒய்ஃப் வந்து குழந்தைங்களோட போயிடுறாங்க, இவர் வந்து தனியாக தனிமைப்படுத்தப்படுறாரு. ஸோ அவர் கடைசி வரைக்கும், அவருடைய டெத்து வரைக்குமே அவர் தனியாக தான் இருந்தார்.
ம்.
ஸோ இது மாதிரி சில விஷயம் நம்ம நினைக்கிறோம் ஏதோ யங்ஸ்டர்ஸ்குள்ளே தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், டைவர்ஸ் வரும் இதெல்லாம்.
ம்.
ஆனால் எந்த வயதில் கூட அது வரலாம். நம்ம பேரம் பேத்தியெல்லாம் எடுத்த அப்புறம் கூட இது நடக்கும், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த கிரகங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்னு பாருங்கள். அந்த 6, 12 அப்படிங்கிற இந்த ரெண்டு பாவங்கள் வந்து ரொம்ப முக்கியம்.
ம்.
அது வந்து நம்ம திருமணம் ஆன புதுசுலேயே சில பேருக்கு வந்து அந்த ரெண்டு பாவங்கள் ஆக்டிவேஷன் வந்துடும்.
ம்.
வரும்போது என்னாகும், டக்குன்னு ஒரு வருஷத்தில் ஒரு மாசத்துல இப்படியெல்லாம் டைவர்ஸ் ஆகிறவங்களாம் இருக்காங்க.
ம்.
ஸோ இதுக்கு பல காரணங்கள் இருக்குது.
அப்ப முக்கியமா 6, 12 பாவங்கள நம்ம குறிப்பா பார்க்க வேண்டியது இருக்கு.
அதாவது தசாபுக்தி, இன் அதர் வேர்ட்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுக்கு திருமணம் ஆன உடனே நல்ல தசாபுக்தியாக இருக்கணும்.
ம். ம். ம்.
நல்லது இல்லைன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் கெட்ட தசாபுக்தி இல்லாமல் இருக்கணும்.
கெட்டதா இருக்கு.
அந்த மாதிரி 6, 8, 12 இந்த மாதிரி பாவங்கள்லாம் ஆக்டிவேஷனில் வரும்போது எப்பேற்பட்ட ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியாக இருந்தால் கூட அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வந்துடும்.
ம். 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 இப்ப நாங்க கேட்க வந்தது அடுத்தது இதுதான் தான் இருக்கும் மேம். ஏன்னா வந்து ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியாக இருந்தா கூட அவங்களுடைய மனசுலயும் சலனங்களை ஏற்படுத்தும் இந்த மாதிரியான ஒரு பாவங்கள் அமைப்பு இருந்தது அப்படின்னா எந்த அமைப்பு சொல்லுவீங்க மேம்?
கண்டிப்பா. அதாவது இது வந்து எப்படின்னமா, இந்த 7ஆம் பாவம் சில பேருக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம். ம்.
எல்லா விதத்துலையும் அடி வாங்கியிருக்கும். அந்த 7ஆம் அதிபதி போய் நீச்சமாக இருப்பார், நீச்சமாக வலுவிழந்து இருப்பார், அவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருப்பார், அவர் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு அதெல்லாமும் முக்கியம்.
ம். ம்.
ஒரு ஜோதிடம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதில் நிறைய ரூல்ஸ், நிறைய கிளை விதிகள் இருக்கும். அதுக்கு சில எக்ஸம்ஷன்ஸுன்னு உண்டு. ஆனால் எல்லாருமே வந்து நம்ம இது மாதிரி நம்ம ஒரு பொது வெளியில் பேசும்போது இங்கே ஒன்று அங்கே ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் தகவலை எடுத்துக்கிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அவங்களே ஜாதகத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
ம். ஆ.
பார்த்துட்டு அவங்க ஏதோ ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க, ஐயோ நம்ம ஜாதகத்தில் ஏதோ தப்பு இருக்குது, ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி பண்ணவும் கூடாது, அது ரொம்ப தப்பு.
ம்.
அதுக்குன்னு படித்தவங்க வல்லுநர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட தான் போய் பேசணுமே ஒழிய இவங்களா எந்த முடிவுக்கும் வரக்கூடாது.
ம்.
ஏன்னா விதிகள் அப்படின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்கு அப்படின்னு ஒன்று உண்டு எல்லாத்துலேயுமே, ஜோதிடம் மாத்திரம் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே அது உண்டு. ஸோ இது மாதிரி பல கிரக சேர்க்கைகள், 7ஆம் பாவத்தில் போய் 4-5 கிரகம் சேர்ந்து உட்காந்துருக்கிறது, அது கிரக யுத்தி அப்படின்போம்.
ம்.
கிரக யுத்தின்னா சண்டை, போர், கிரக போர், அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
யுத்தி. ம்.
ஏழாம் பாவம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ திருமணம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும்.
ம். நீங்க முன்னாடி பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க மேம். வந்து யாரெல்லாம் வந்து மாமனார், மாமியார லக்கேஜா நினைப்பாங்க. இல்ல வந்து மனைவிய கூட லக்கேஜா நினைக்கக்கூடிய கணவர்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து லக்கேஜா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய மருமகள்கள் இவங்களா இருக்கலாம் இந்த அமைப்பு அப்படின்னா பொதுவா சொல்ல முடியுமா?
இது ஏம்மா என்ன வம்புல மாட்டி விட பார்க்குறீங்களா?
<laughs> ம்.
அப்படிலாம் கிடையாது. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்.
ம். ம்.
அதாவது நம்ம லக்னம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு அதிபதி ஒருத்தர் இருப்பார்.
ம்.
அவர் வந்து நம்ம ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கணும்.
ம்.
அவர் நல்லா இருந்துட்டாருன்னா உங்கள் லைஃப்பில் எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த புயலே அடித்தாலும் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வந்துடலாம்.
ம்.
ஏன்னா அந்த தில்ல நீங்கள் நிற்பீங்க. எவ்வளோ பெரிய புயல் அடித்தாலும் you will come out அந்த மாதிரி. ஸோ லக்னாதிபதி எங்கெல்லாம் வீக்காக ஆயிட்டாரோ, அவரை வலுவிழந்து போயிட்டாரோ, அந்த ஜாதகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும்.
ம்.
இப்போது நம்ம உடம்புல வந்து இம்யூனிட்டி கம்மியாக இருந்ததுன்னா ஹச்சுக்குன்னு யாரோ ஒருத்தர் தும்மினா உடனே நம்மளுக்கு கோல்டு வந்துடும்.
ம்.
அந்த இம்யூனிட்டி மாதிரி தான் இந்த லக்னாதிபதிங்கிறவர். அவர் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாருன்னா சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உங்களை வந்து அது பாதித்தாலும் நீங்கள் அதை தைரியமாக என்கவுண்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த தில்லு எங்கேருந்தோ வந்துடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம். இப்ப வந்து நம்ம திருமணங்கள பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே வரும்பொழுது, அடுத்ததா நம்ம வைக்கக்கூடிய ஒரு விஷயம் இதுவாக மட்டும் தான் இருக்கும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர் அப்படின்றது வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் ஒரு காரணமாக இருந்தாலுமே கூட, அவங்களுடைய சுயஜாதத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் அதுக்கு பெரும்பாலான காரணமாக அமையுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருந்தா அவங்க குழந்தை வரம் அப்படின்றது தள்ளி போகும் மேம்?
அதாவது நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வியும் இதுவும் கொஞ்சம் தொடர்ச்சியான இதுக்கு, அதாவது சம்பந்தம் உள்ள ஒரு இதுதான், பதில் தான் இதுக்கு.
ம். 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 ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கல்யாணமே லேட்டாக பண்ணிக்கிறாங்க, அது ஒரு ஃபஸ்ட்டு ரீசன்.
ம்.
அது உளவியல் ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இந்த காலத்தில் இருக்குது.
ம்.
எல்கேஜி படிக்கிற குழந்தைலேருந்து பிஹெச்டி பண்ணுற டாக்டர் வரைக்கும் எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குது, அவங்கவுங்க லெவலுக்கு தகுந்த மாதிரி.
ம். ம். ம்.
ஸோ மனசு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அதாவது ஒரு கணவன் மனைவியுடைய தாம்பத்தியம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, மனசளவில் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் தான் அந்த தாம்பத்தியமும் ஒரு நிறைவான ஒரு இதுவாக இருக்கும்.
கண்டிப்பா.
அதனுடைய விளைவாக தான் இந்த கருத்தரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறது. ஸோ அதுவே அங்கே சரியில்லைங்கிற பட்சத்தில், ஏன்னா கல்யாணமே 33 34 வயசில் பண்ணிக்கும் போது ஹெல்த்தை ஃபிசிக்கலி ஆல்சோ அவங்க ரொம்ப வீக்காக ஆயிடுறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க போய் வேலை செய்கிற இடத்துல ஸ்ட்ரெஸ்ஸு, 14 மணி நேரம் 15 மணி நேரம், அது எஸ்பெஷலி ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா கணக்கே இல்லை. எப்போ வேணால் கால் இருக்கும், எப்போ வேணால் அவங்க ராத்திரியில் கூட எழுந்து பேசணுங்கிற நிலைமையில தான் எல்லாருமே இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் எங்கேருந்து இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு சந்தோஷமான ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கு உண்டான ஒரு சூழல்ல அவங்க இருந்தால் தானே அந்த குழந்தை அப்படிங்கிறது உருவாகத்திற்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா?
கண்டிப்பா.
அதுக்கும் சில கால நேரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ இது வந்து ப்ரைமரிலி நம்ம லைஃப் ஸ்டைலில் இருக்கக்கூடிய பிரச்சனை.
ம்.
ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்போ 5ஆம் பாவம் அப்படிங்கிறது தான் புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அந்த 5ஆம் அதிபதி ஒருவேளை அவர் போய் ரொம்ப வீக்காக நீச்சமாகி எங்கேயோ 6, 8, 12 உட்காந்து, இல்லை 6, 8, 12 அதிபதிகளோட நட்சத்திரத்தில் அவர் உட்காந்து, இந்த மாதிரி பாவங்களோட 6, 8, 12 பாவங்களோட சம்மந்தப்பட்டு, இல்லை 5ஆம் பாவத்திற்கு சனி செவ்வாயோடைய பார்வை இருந்து, இல்லை 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ சாயாகிரகங்கள் அமர்ந்து, இந்த மாதிரி சாதகமற்ற நிலையில் அந்த 5ஆம் அதிபதி சிக்கி கொண்டால், இது மாதிரி ஒரு அமைப்பில் இவங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் தான்.
ம்.
குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் இந்த நவீன காலத்தில் சயின்ஸ் எல்லாம் இப்போ எவ்வளவோ டெவலப் ஆகிருக்கு. அண்டு எல்லாம் குழந்தையே பிறக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட பிறக்க வச்சிடுறாங்க.
ம்.
ஏன்னா அதுதான் இன்னைக்கு இருக்கிற சயின்ஸோட வளர்ச்சி. அது ஒரு விதத்தில் நல்ல இதுதான், நான் தப்புன்னு சொல்லலை. பட் இது ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆயிடுச்சு இப்போ. இது வந்து இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் அப்படிங்கிறது நம்ம இங்கே இந்தியா மாத்திரம் இல்லை, உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் இது ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆயிடுச்சு இப்போ.
ம். ம்.
ஸோ அவங்கெல்லாம் இன்னைக்கு தேதியில் நல்லா சம்பாதிக்கிறதுக்கு இன்றைய இளைஞர்கள் தான் அவங்களாம் விக்டிம்ஸாக ஆகிட்டாங்க. ஸோ இது வந்து அவங்கள தப்பு சொல்லலை நான்.
ம்.
பட் எப்படியாவது நம்மளுக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு அவங்க எவ்வளோ வேணால் செலவு பண்ண தயாராக இருக்காங்க. பட் அதெல்லாம் செலவே இல்லாமல் பெற்றுக்கிறதுக்கு நிறைய இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
ம்.
நம்ம உடல்லையே நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம போய் அதை காசு கொடுத்து சில விஷயங்களை பண்ணுறோம். அதுதான்.
ஓகே. கண்டிப்பா மேம். இப்ப வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளோட உங்கள அணுகுறவங்க கிட்ட நீங்க என்ன மாரியான சொல்யூஷன் வந்து குடுக்குறீங்க மேம்? ஏன்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸ எங்க கூட பகிர்ந்துக்கணும் மேம். ஒரு கவுன்சிலராவும் இருக்கீங்க, அதே நேரத்தில ஜோதிடராவும் இருக்கீங்க. 2 சம்பந்தமான பிரச்சனைகளையும் நீங்க வந்து சேம் டைம்ல ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சோ என்ன மாதிரியான சொல்யூஷன் தேடி உங்ககிட்ட வராங்க மேம்?
அதாவதுமா இப்போ வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கரு தரிக்கவே தரிக்காது.
ம். ம்.
நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் சரி, வைத்தியம் பண்ணாலும் சரி, குழந்தையே கிடையாதுன்னு இருக்கிறது ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேரஸ்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு மேபி ஒரு 100ல் ஒரு 3 பேர் 4 பேருக்கு அப்படி இருக்கலாம். அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு சப்போஸ் அவங்களுக்கு அடாப்ஷனில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா அடாப்ஷன் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணலாம்.
ம்.
சப்போஸ் அவங்களுக்கு வந்து ஏதோ கொஞ்சம் சிரமம் இருக்குது, ஏதோ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி இன்டியூஸ் பண்ணால் இவங்களுக்கு பிறந்துடும், இல்லை ஆர்டிஃபிஷியலாக இந்த IVF அந்த மாதிரி மெத்தடில் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அது மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம் அவங்க, அதுவும் பண்ணலாம், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது.
ம். ம்.
எதுக்குமே வழி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஃபைனலாக நம்ம அடாப்ஷன் தான். அது கொஞ்சம் கவுன்சிலிங் பண்ணால் அவங்க மைண்ட் லெவலில் ரெடி ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க.
ம். ம்.
பட் ஜென்ரலி என்னை பொறுத்த மட்டும் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னு நான் சொல்லி, ஏன்னா ஒரு ஜோதிடராக நான் இந்த இடத்துல பேசுகிறேன்.
ம்.
நான் வந்து அதாவது இந்த சொசைட்டிக்கு வந்து ஏதோ நான் அகெயின்ஸ்டாக பேசுகிற மாதிரி யாரும் நினைக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஆர்ஃபனேஜஸ்லேருந்து அடாப்ஷன்லாம் பண்ணுறாங்க. பட் மோஸ்ட்லி நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி சில்ட்ரன் வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இல்லை.
ம்.
நான் பார்த்த நிறைய வீட்டில் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ அதை வந்து நான் அவங்க மேலேயும் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய அந்த மாதிரி குழந்தைங்க தான் அங்கே இருக்காங்க பாவம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி குழந்தைங்கள கூட்டின்னு வந்து என்ன ஆகுது, இவங்க வந்து அதை வளர்க்கும் போது அந்த கர்மான்னு ஒன்று இருக்கும். அந்த குழந்தைக்குன்னு ஒரு கர்மா இருக்கும் இல்லையா?
ம். ம்.
அது எந்த பேரண்ட்ஸ்க்கு பிறந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் அவங்க ஃபேமிலிக்குன்னு ஒரு கர்மா, அதை கொண்டு இந்த வீட்டுக்குள்ளே அந்த குழந்தை வருது. இவங்களுடைய கர்மான்னு ஒன்று இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து என்ன ஆகும், இவங்களுக்கு வந்து இன்னும் என்ன சொல்கிறது, ஒரு லயபிலிட்டிங்கிறத இன்னும் ஜாஸ்தி ஆகிற மாதிரி, கர்மா வந்து இன்னும் ஜாஸ்தி அவங்க அனுபவிக்கணுங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் ஆயிடுது.
ம்.
ஸோ my personal opinion, நான் வந்து அஸ்ட்ராலஜராக இதை சொல்கிறேன், சரியா?
ம்.
அதுக்கு மேலே அவங்கவுங்க விருப்பம், அதெல்லாம் நம்ம அதில் வந்து இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
விருப்பப்பட்டால் they can go for adoption. But ஜாதகத்தில் வந்து இந்த விஷயங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்.
ம்.
அதாவது நான் முதல்ல சொன்னேன், டைவர்ஸ்க்கு ரீசன்ஸ் வந்து ஒன்று இம்பார்ட்டன்சிங்கிற ஒரு விஷயம் இப்போ நிறைய இருக்குது.
ம்.
அதையும் நீங்கள் ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம். அதை கண்டுபிடிச்சி முதல்லயே நம்மளுக்கு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு சில பேர் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதை நம்ம சஜஷனாக சொல்லலாம். பட் அதை வந்து நம்ம கிட்ட வராதவங்களுக்கு நம்ம சொல்ல முடியாது. இது மாதிரி போய் மாட்டிக்கிட்ட அப்புறம் தான் அது வெளியில் நம்மளுக்கு தெரிய வருது.
ம். Okay ma'am. ஏன்னா வந்து ஒரு கவுன்சிலராகவும் சரி, ஒரு ஜோதிடராகவும் சரி, என்னென்ன பிரச்சனைகள ஃபேஸ் பண்ணி மக்கள் வர்றாங்க, அதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் நீங்க குடுக்குறீங்க அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் குடுத்தீங்க மேம். கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
தேங்க்யூம்மா, நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.